வணக்கம், welcome to RIDHU FOOD COURT. இன்றைக்கி ஐயங்கார் வீட்டு ஸ்டைலில் அரைச்சி விட்ட சாம்பார் செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அரைச்சி விட்ட சாம்பார் செய்யறதுக்கு ஒரு சவுச்சவ் எடுத்திருக்கேன். சாம்பாருக்கு ஒரு எலுமிச்சம் அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சுட்டேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த சவுச்சவும் தோல் எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். துவரம்பருப்பை நல்லா 2-3 முறை நல்லா கழுவிட்டு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 4-5 விசில் விட்டு நல்லா கொழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வேகட்டும். நம்ம இன்னொரு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தடலாம். எண்ணெய் சூடானதும் தக்காளி சேர்த்தடலாம். நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற சவு சவு சேர்த்தடலாம். காயையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு மறுபடியும் வதக்கிக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு நல்லா வதங்கின பிறகு நாம் வேக வச்சு வச்சுருக்க பருப்புலேருந்து பருப்பு தண்ணியை மட்டும் சேர்த்தடலாம். பருப்பு இப்போ சேர்க்கக்கூடாது. பருப்பு தண்ணியை சேர்த்துட்டு பருப்பு நல்லா கடைஞ்சிட்டு தனியாக வச்சுக்கலாம். இதோட கொஞ்சம் மஞ்சத்தூளையும் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு காயை வேக வச்சு எடுத்துக்கலாம்.
காய் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இன்னொரு ஸ்டவ்வில் ஒரு வாணலி எடுத்துக்கிட்டு வாணலி சூடானோடனே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துட்டு கடலப்பருப்பு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துட்டு அதுவும் வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது வரமிளகா ஒரு 5 எடுத்துட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் எடுத்துட்டு அதையும் வறுத்துக்கலாம். அடுத்தது ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வெந்தயம் எடுத்துகிட்டு அதையும் கவனமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் அரை மூடி தேங்காய் துருவி எடுத்துக்கிட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். நாம் வறுத்த எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு கடைசியாக வறுத்த தேங்காயும் இதோடு சேர்த்தரலாம். அதுக்கப்புறம் ஒரு 10 மிளகையும் சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு புளியை கரைச்சி புளி தண்ணி சேர்த்தரலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தரலாம். நல்லா கலந்து விட்டுட்டு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம்.
இப்போது நாம் அரைச்சி வச்சுருக்க விழுது சேர்த்தரலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு சிம்மிலேயே கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நாம் வேக வச்சுருக்க பருப்பு சேர்த்தரலாம். கலந்து விட்டுட்டு 2 நிமிஷத்துக்கு சிம்மிலேயே மறுபடியும் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். கடைசியாக நறுக்குன கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் குழம்புல சேர்த்தரலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கம கமன்னு நல்லா வாசமாக அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிப்பு சேர்க்கலாம். ஒரு சின்ன பேன் எடுத்துக்கிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தரலாம். நெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்தரலாம். கடுகு வெடித்தோடனே கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த தாளிப்பை குழம்புல சேர்த்தரலாம். ஐயங்கார் வீட்டு ஸ்டைலில் அரைச்சி விட்ட சாம்பார் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது சாதத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதோட அப்பளம் வச்சு சாப்பிட்லாம். எந்த காய் பொரியல்னாலும் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு ஃப்ரையும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எப்போவும் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன்.